கேட்கிறேன், திமுகவுல வெள்ளை வேட்டி கட்டி வெள்ளை சட்டை போட்டு தினமும் காலைல குளிச்சு சந்தன பொட்டு வச்சு கருணாநிதியோட படத்தையும் ஸ்டாலின் படத்தையும் வச்சுட்டு பார்ச்சுனர் கார்லயும் இன்னோவா கார்லயும் போறிய உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்றிய, உன் பொண்டாட்டி மூஞ்சில எப்படா முழிக்கிற? எப்படி முழிக்கிற? எப்படி முழிக்கிற? வெக்கமா இல்லையா? சோறு தானே திங்கிற அப்படின்னு ட்விட்டர்ல நாலு பேர் கேட்டிருக்கான். நான் கேட்கல, எப்ப ஏ ட்விட்டர்ல கேட்டிருக்கான். ஐடி பேர் சொல்லணுமா? இடும்பாவனம் கார்த்தி. கேட்கிறேன், திமுகவுல வெள்ளை வேட்டி கட்டி வெள்ளை சட்டை போட்டு தினமும் காலைல குளிச்சு சந்தன பொட்டு வச்சு கருணாநிதியோட படத்தையும் ஸ்டாலின் படத்தையும் வச்சுட்டு பார்ச்சுனர் கார்லயும் இன்னோவா கார்லயும் போறிய உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்றிய, உன் பொண்டாட்டி மூஞ்சில எப்படா முழிக்கிற? எப்படி முழிக்கிற? எப்படி முழிக்கிற? வெக்கமா இல்லையா? சோறு தானே திங்கிற அப்படின்னு ட்விட்டர்ல நாலு பேர் கேட்டிருக்கான்.
நான் கேட்கல, எப்ப ஏ ட்விட்டர்ல கேட்டிருக்கேன்.
ஐடி பேர் சொல்லணுமா? இடும்பாவனம் கார்த்தி. கேட்கிறேன், திமுகவுல வெள்ளை வேட்டி கட்டி வெள்ளை சட்டை போட்டு தினமும் காலைல குளிச்சு சந்தன பொட்டு வச்சு கருணாநிதியோட படத்தையும் ஸ்டாலின் படத்தையும் வச்சுட்டு பார்ச்சுனர் கார்லயும் இன்னோவா கார்லயும் போறிய உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்றிய, உன் பொண்டாட்டி மூஞ்சில எப்படா முழிக்கிற? எப்படி முழிக்கிற? எப்படி முழிக்கிற? வெக்கமா இல்லையா? சோறு தானே திங்கிற அப்படின்னு ட்விட்டர்ல நாலு பேர் கேட்டிருக்கான்.
நான் கேட்கல, எப்ப ஏ ட்விட்டர்ல கேட்டிருக்கேன்.
ஐடி பேர் சொல்லணுமா? இடும்பாவனம் கார்த்தி.